அதனால நல்லவர்களை, சாலிஹீன்களை, அருளாளர்களை விமர்சிக்கும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். அதனால் விடக்கூடிய விளைவுகள் இருக்கிறது, அதனால் உண்டாகக்கூடிய ஆபத்துகள் இருக்கிறதே சாதாரணமானது. அருமையானவர்களே, அதனாலே விமர்சனங்கள் என்பது அது செய்யலாம். அவர்கள் மீது நல்லெண்ணம் கொண்டு முடிந்தவரை நேரடியா அவர்களுக்கு சொல்லி, சொல்வதாக இருந்தாலும் பக்குவமாக. விமர்சனங்கள் செய்யக்கூடாதுங்கிறது இல்லை. நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டதுதானே, ஹாரூன் ரஷீத் பாதுஷாவிடத்துல சொல்லும் பொழுது அவர் என்ன சொன்னார்? நான் ஒரு தப்பு பண்ண, அதை சொல்றீங்க, பக்குவமா சொல்லலாமா? அதை நீ பக்குவமா சொல்லலாமே. உங்களை விட சிறந்த ஒரு மனிதரை என்னை விட மோசமான ஒருவரிடத்தில் அல்லாஹ் அனுப்பினான் அப்படிமா அல்லாஹ் பக்குவமா சொல்லுங்கன்னு தானே சொன்னா. இவ்வளவு கடுமை வேண்டியதில்லையே, இவ்வளவு கடுகடுப்பான நிலை வேண்டியதில்லையே. உங்களை விட சிறந்தவரான மூசா அலைஹிஸ்ஸலாமை என்னை விட மோசமான ஃபிர்அவுனிடத்தில் எல்லாம் அனுப்பினான். அனுப்பும் பொழுது பக்குவமா சொல்லுங்கன்னு சொன்னா, நீங்க மூசாவோட கூடின ஆளும் இல்ல, நான் ஃபிர்அவுனோட மோசமான ஆளும் இல்ல, பக்குவமா சொன்னா என்ன? அதனால விமர்சனங்கள் செய்யலாம், மாற்று கருத்துக்கள் சொல்லலாம். அத யார் என்ன சொன்னா நான் ஒன்றும் பொருட்படுத்த மாட்டேன், அதுவும் கூட. விமர்சனம் வரக்கூடிய அளவிற்குண்டான நிலையில் நம்மை நாம் ஆக்கிக் கொள்ளவும் கூடாது. அதுலயும் முக்கியமான ஒரு விஷயம் தான். விமர்சனங்கள் வரக்கூடிய அளவிற்கு அப்ப நம்மளை அப்படி ஆக்கிக் கொள்ளவும் கூடாது. முடிந்தவரை அதை தவிர்க்க வேண்டும். நாம் மனிதர்கள் தான், குறைகள் உள்ளவர்கள் தான், குறைகள் செய்பவர்கள் தான், செய்தவர்கள் தான். அப்ப அதனால ஏதாவது ஒன்று வரும் பொழுது நம்மளை பக்குவமா மாற்றிக்கொள்வதற்குண்டான ஒரு நிலை. அப்படி இல்லை, நாம் அவங்கள மட்டப்படுத்தணும், குறைப்படுத்தணும், கேவலப்படுத்தணும் என்று விமர்சனம் செய்தால் அதனுடைய விளைவுகள் கடுமையாக இருக்கும். சையதுனா சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூஃபாவினுடைய கவர்னராக, ஆட்சியாளராக நியமிக்கப்பட்டார்கள். ஒரே அவர்களை பற்றி விமர்சனம், அவர்களை பற்றி ஏராளமான விமர்சனம். இன்னவலா யுஹ்சினு இன்னஹு லா யு-, அவர்களை பற்றி வருகிறது, இன்னஹு லா யுஹ்சினு யுஸல்லி, ஒழுங்கா தொழ வைக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னாங்க. ஒழுங்கா தொழ வைக்க மாட்டேங்கிறார். உமர்தான் பார்த்தாங்க, இவ்வளவு விமர்சனங்கள் அவர்களை பற்றி வருகிறது என்று சொல்லி ஒரு குழு போட்டு விசாரிக்கிறதுக்கு அனுப்புனாங்க. போய் பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியல, அவங்க ரொம்ப சரியா தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இப்படி மாதிரி அவங்களை பற்றி விமர்சனம் பல நிலைகளில் வருகிறது. இன்னைக்கு உள்ள காலமா இருந்தா சொல்லவா வேணும்? சுபஹானல்லாஹ். இன்னைக்கு இன்னும் ஒரு மெசேஜ் தான், அது வந்தா போதும், சரியா இல்லையான்னு நான் பாக்குறது இல்லை, ஆல் ஃபார்வர்டு, அவ்வளவுதான். மொத்தமா எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டுறது. சொன்னாங்கன்னா உலகத்துல அவன் பொய்யன் என்பதற்கு அது போதும் சாட்சின்னு சொன்னான். அது உண்மையா இல்லையான்னு பாக்குறது இல்லை, எல்லாத்தையும் மொத்தமா என்ன செய்யறது, அதை அனுப்பிச்சு விடுறதுங்கிறது. கஃபா பில் மர்இ கதிபன் அன் யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, கேட்டதையெல்லாம் பிறருக்கு சொல்கிறானே அவன் உலகத்தில் பாவி என்பதற்கு அது போதும்னு சொன்னான். அதனால இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ஹஜ்ரத் உமர் தான் அனுப்புனாங்க, இங்க இருந்து போய் விசாரிச்சான். ஆனா அதுல ஒருத்தன், நான் சொன்னேன் இல்லையா, அவங்கள மட்டப்படுத்தணும் குறைப்படுத்தணுங்கிற எண்ணத்தில் உள்ளவன் தான் பெரும்பாலும் விமர்சிப்பான். அப்படி ஒரு ஆள் அந்த சபையில் இருந்தான் வந்து அபூ சாயிதா, கெட்டிக்கார ஆளுதான், அவனும் கெட்டிக்கார ஆளுதான். அவர் சொன்னான், லா யஅதிலு பில் கதிய்யா வலா யக்ஸிமு பிஸ்ஸவிய்யா வலா யஸீரு பிஸ்ஸரிய்யா. அவர் வந்து நீதமா தீர்ப்பு செய்யறது இல்லைங்க, பங்கு வைக்கும் பொழுது நீளமா பங்கு வைக்கிறது இல்லை. அது மாதிரி படைகளுடைய நிலைகள் வரும்பொழுது எங்களோடு அவர் வருவதில்லை என்று அவங்களை பத்தி நிறைய குறைகளை சொன்னார். குறைகளை சொன்ன உடனே அதற்கு செய்தனா சாதுரதியில் தான் அவங்க இடத்துல விசாரிக்கப்பட்டுச்சு. ரொம்ப மனசு வருத்தப்பட்டாங்க. நல்ல மனிதர்களிடத்துல வந்து ரொம்ப நீதமா நடக்கும் பொழுது அவங்கள பற்றி தேவையில்லாத அளவுக்கு மீறி விமர்சனம் செய்யும் பொழுது மனசு வருத்தம் வரும். ஒன்னை விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். நமக்கு எதுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி அந்த பொது காரியங்களுடைய நிலைகள்ல அதை விட்டு ஒதுங்கத்தானே செய்வார்கள். அதனுடைய குற்றங்கள் யாருக்கு வரும்? ஹதரத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்கான காதிபன், இது உண்மையா இருந்தா இப்படி நடக்கட்டும், பொய்யா இருந்தா இப்படி ஆகட்டும். எனக்கு என்ன சொல்ல தெரியுது வேறன்னு கேட்டான். நான் என்ன செய்ய முடியுது? அல்லாஹும்ம இன், இது பொய்யாக இருந்தால் அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஹயாத்தை தரட்டும். பொய்யா இருந்தா என்னங்க நீண்ட ஹயாத் தரட்டும், ஆனா வறுமை வரணும் அவருக்கு. நீண்ட ஹயாத் வரணும், வறுமை வர வேண்டும், சோதிக்கப்பட வேண்டும். பொய்யா இருந்தா. உண்மையா இருந்தா நல்லா என்ன தண்டிக்கட்டும், நான் அதை பத்தி ஒண்ணும் இல்லை. என்ன பொது இடத்தில் வைத்து அப்படி சொன்ன காரணத்தினால் அப்படி ஹதரத் சையதுனா சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வாசகத்தை சொன்னார்கள். பின்னால் பார்த்தால் அந்த அபூ சாத் என்பவர் கடுமையான அபூ சாதா என்பவர் பல்வேறு சோதனைகளில் ஆக்கப்பட்டார். அசாபத்னி தாவத்து சஅத், அசாபத்னி தாவத்து சஅத், சஅத் ரலியல்லாஹு துஆ என்னை இந்த நிலையில் ஆக்கிருச்சு, நான் கடுமையாக சோதிக்கப்பட்டிருக்கிறேன், இந்த வயது முதிர்ந்த நிலையில் கடும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நடந்தார் என்று பார்க்கிறோம். அதனால அருமையானவர்களே, நாமளும் அந்த விஷயத்துல கவனமா இருக்க. சாலிஹீன்களை, நல்லவர்களை, தீனுக்காக உழைப்பவர்களை, சமூக சேவை செய்பவர்களை, அப்படிப்பட்டவர்களை எல்லாம் நாமளும் செய்யறதில்லை, செய்யற ஆட்களையும் செய்ய விடுறதில்லைன்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறு என்பது மாத்திரமல்ல, அது நம்முடைய வாழ்வையும் குடும்பத்தையும் பாதிக்கும் என்று வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். அல்லாஹு தாலா நாயகத்திற்கு ஆறுதல் சொல்கிறான், நாயகமே இப்படி எல்லாம் விமர்சனங்கள் வரும், இப்படி எல்லாம் விமர்சனங்கள் வரும், அது ஒரு சோதனை என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறான். அருமையான பெருமக்களே, அல்லாஹு தாலா நம்மை பற்றி மற்றவருடைய உள்ளத்தில் நல்லெண்ணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி அருள்வானாக. யாரை பற்றியும் தேவையில்லாமல் குறை வீசக்கூடிய நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.